Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, பிரம்ம ரகசியத்தைத்தான் இப்பொழுது உன்னிடத்தில் கூறப்போகின்றேன். கவனமாக கேள் தங்கமே. இதை கேட்டவுடன் நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகின்றது. யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் அமர்ந்து கேட்டுவிட்டு ஒருமுறை என்னை சோதித்து பார். லட்சியத்தை நோக்கி அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால்தான் நீ வெற்றி பெறுவாய். தொடர் தோல்விகளை கண்டு மிகுந்த வருத்தத்தில் இருக்கின்றாயா? நான் தொட்ட எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, நான் நினைத்த எதுவுமே எனக்கு பலிக்கவில்லை. கவலை கொள்ளாதே. உன்னுடைய புலம்பல்கள் நான் புரியாமல் இல்லை. வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் வருவது சகஜம்தான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்க்க வேண்டும். வெற்றி வரும்பொழுது சந்தோஷமாகவும் தோல்வி வரும்பொழுது துக்கமாகவும் இருக்க வேண்டாம். வெற்றி பெறும்பொழுது அதை அனுபவித்துக்கொள். இதுவே தோல்வி வரும்பொழுது இதைவிட சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று உனக்கே நீயே ஊக்கமளித்துக்கொள். நீ பிறந்தது செய்யும் தன்னலமற்ற நன்மை என்ற ஒன்றினால் உன்னுடைய கர்மாக்களை நீ கரைந்து போக செய்ய முடியும். நீ ஒவ்வொரு அடி எடுத்து வைத்தாலும் உனக்கு தோல்வியில் முடிகிறது என்று நினைக்காதே. இனி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உனக்காக நான் நூறு அடி எடுத்து வைப்பேன். இதை நீ நடைமுறைப்படுத்தி பார். உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறது என்று நீ தினமும் வருத்தப்படுகின்றாய். அதற்காக நான் உனக்காக ஒரு தீர்வை சொல்கின்றேன். இவ்வாறு செய்து பார். இது ஒரு பிரம்ம ரகசியம். நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, எந்த ஒரு காரியத்திற்கும் நீ பலனை எதிர்பார்த்து செய்யாதே என்றுதான். அவர்களுக்கு நான் என்ன எல்லாம் செய்தேன், ஆனால் அவர்களோ எனக்கு தீங்கு இழைத்து விட்டார்கள், துரோகம் இழைத்து விட்டார்கள், நம்பிக்கையை போக்கும்படி நடந்து கொண்டு விட்டார்கள் என்று புலம்பாதே. அவரவர் செய்யும் செய்த பலனுக்கு நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். விவேகத்தை மட்டும் வாழ்க்கையில் கடைபிடி. தெய்வ பக்தியும் நீதிக்கும் கட்டுப்பட்டு வாழ். இதனால் என்றும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். தீமையை சகித்துக்கொள். இதனால் பாவ கணக்குகள் ஒவ்வொன்றாய் உனக்கு கழிந்து முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கூடிய விரைவில் உன்னுடைய துன்ப நிலை மாறி இன்ப நிலையை அடையப் போகின்றாய். உன்னுடைய நிலையை நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன்.
உன்னுடைய கரத்தை நான் பலப்படுத்துவேன். நம்பிக்கையுடன் காத்திரு. நீ நிச்சயம் நினைத்தது நிறைவேறும், நல்லது நடக்கும். உனக்கான இலக்கை மட்டும் நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. நீ நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த உனக்கு நீ நினைத்ததை அப்படியே பலிக்கும்படியான சக்தியை தரப்போகின்றேன். வெகு விரைவில் அத்தனையும் நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.